திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பாரம்பரியமான நாகரிகமான பண்பாடுமிக்க மரியாதையான பேச்சு தொட்டில் பழக்கம் சுடுகாடு வரை என்ற பழமொழிதான் நமக்கு இந்த பேச்சை பார்க்கிற போது நினைவுக்கு வருகிறது. சிந்திப்பீர், புரட்சித் தமிழர் ஐயா எடப்பாடி அவருடைய தலைமையிலே மீண்டும் மக்களாட்சி மலரச் செய்வீர் என்று அதிகார மயக்கத்தில் இருக்கிற மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு நிச்சயமாக நினைத்து பார்க்க நேரம் இருக்காது. ஆனால் காலம் மாறும், காட்சிகள் மாறும், அப்போது ஆட்சிகள் மாறும். அப்போது அதிகார மமதையிலே மூழ்கியிருந்த உங்களுக்கு உண்மை புரியும், நேர்மை புரியும், நியாயம். அனைவருக்கும் வணக்கம். மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய கட்சி கூட்டத்தில் மாண்புமிகு எதிர்க்கட்சியினுடைய தலைவர் வருங்கால முதலமைச்சர் புரட்சித் தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களை அவர் வாய்க்கு வந்தபடி கால் கார் என்றெல்லாம் விமர்சித்திருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பாரம்பரியமான நாகரிகமான பண்பாடுமிக்க மரியாதையான பேச்சு தொட்டில் பழக்கம் சுடுகாடு வரை என்ற பழமொழிதான் நமக்கு இந்த பேச்சை பார்க்கிற போது நினைவுக்கு வருகிறது. மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் சமீப காலங்களாக தங்கள் கட்சியின் சாதனைகளை பேசுவதை விட எதிர்க்கட்சி தலைவர்களை கிண்டல் செய்வது, தரம் தாழ்ந்து நான்காந்தர விமர்சனங்களை முன்வைப்பதிலே குழந்தைத்தனமாக பேசி வருகிறார் என்று வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவர்கள் இதற்கு தகுந்த பதிலடியை கோயம்புத்தூரிலே கொடுத்திருக்கிறார்கள். தான் இன்னும் கத்துக்குட்டியாகத்தான் அரசியலிலே பயணித்து வருகிறேன் என்பதை உறுதிப்படுத்துவதோடு நான் கலைஞரின் பேரன் என்பதை உறுதிப்படுத்தி வருகிறார். ஏனென்று சொன்னால் தன்னை எதிர்ப்பவர்களை அல்லது மாற்று கருத்து கொண்டவர்களை, மாற்று சிந்தனை உள்ளவர்களை, எதிர் சிந்தனை உள்ளவர்களை எப்படியெல்லாம் கலைஞர் அவர்கள் விமர்சிப்பார்கள் என்பது இந்த நாட்டு மக்கள் நன்றாக அறிவார்கள். தந்தை பெரியார், மூதறிஞர் ராஜாஜி தொடங்கி புரட்சித் தலைவர் இதய தெய்வம் அம்மா அவர்கள் வரை கலைஞர் பேசியதும் எழுதியதும் அச்சில் ஏற்ற முடியாத மூன்றாம் தரமானவை என்பது நாம் அறிவோம். மூதறிஞர் ராஜாஜி அவர்களை குள்ளுகப்பட்டர், குள்ளநெறி என்றெல்லாம் விமர்சித்தார் கலைஞர் அவர்கள். பெருந்தலைவர் கல்விக்கண் திறந்த கர்ம வீரர் காமராஜரை மரமேறி கருவாட்டுக்காரியின் மைந்தன் என்றெல்லாம் உச்சரிக்கவே கூசுகின்ற வார்த்தைகளில் வசைபாடியவர்தான் நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்கள். முன்னாள் பிரதமர் நேருவும் அப்போதைய இளைஞர் அதிபர் சிறிமாவோ பண்டாரநாயக்கவும் இரு நாடுகளின் இடையான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட போது மனைவியற்ற நேருவும் கணவரற்ற பண்டாரநாயக்கவும் தனியாக என்ன செய்து கொண்டிருப்பார் என்று கலைஞர் அவர்கள் தன் அசிங்கமான அரசியல் நாகரிகமற்ற கற்பனையை அவிழ்த்து விட்டார்கள். மேலும் சட்டசபையிலே தன்னை எதிர்த்து கேட்பவர்களை எப்படியெல்லாம் அவர் அநாகரிகமாக விமர்சிப்பார் என்பதற்கு ஒரு சான்று, திராவிட நாடு எங்கிருக்கிறது என்று கேட்ட அன்றைய காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அனந்தநாயகி அம்மையாரை உங்கள் நாடாவை அவித்து பாருங்கள் தெரியும் என்று அச்சில் ஏற்ற முடியாத வார்த்தைகளிலே பதில் கூறியவர்தான் அன்றைய முதலமைச்சர் கலைஞர் அவர்கள். ஆகவே இன்றைக்கு மலையாளி, குழந்தை பெற தகுதியற்றவர், ஊமை என்றெல்லாம் பாரத ரத்னா புரட்சித் தலைவர் மன்னாதி மன்னன் மக்கள் திலகம் இதயக்கினியாக இதய கோயிலிலே 8 கோடி தமிழர்களுடைய காவல் தெய்வமாக வீற்றிருக்கிற புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை வாய்க்கு வந்தபடியெல்லாம் அவர் விமர்சித்ததையும் இந்த நாடு மறக்கவில்லை. திமுக கட்சி தொண்டர்கள் தாக்கியதிலே நெற்றியிலே காயம்பட்டு ரத்தம் சிந்திய அன்றைய பாரத பிரதமர் இந்திரா காந்தி அம்மையார் அவர்களை அம்மையாருக்கு மாதவிலக்காக இருக்கும் என்று ரத்தத்திற்கு அருவருப்பாக விளக்கம் சொன்னவர் தான் முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்கள். புரட்சித் தலைவர் இதய தெய்வம் அம்மா அவர்களை கலைஞர் அவர்கள் விமர்சித்ததை ஏட்டிலே எழுத முடியாது, வார்த்தைகளிலே நாம் சொல்ல முடியாது. அந்த அளவு நாகரிகமான, பண்பாடான, மரியாதையான பேச்சுக்கு திமுக சொந்தம். ஆகவே திமுகவினுடைய வழித்தோன்றல் இளவரசர் வருங்காலத்திலே திமுகவை எந்த திசையிலே எந்த பாதையிலே வழிநடத்த வேண்டும் என்று கட்சி சார்பிலும் ஆட்சி சார்பிலும் பயிற்சி எடுத்து வருகின்ற கட்சியின் பாரம்பரியத்தை, கட்சி நாகரிகத்தை, கட்சியினுடைய பண்பாட்டை பச்சை பச்சையாக படம் போட்டு காட்டி வருகிற மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களிடம் நாம் எதை எதிர்பார்க்க முடியும்? தமிழ்நாட்டு மக்களே, நீங்கள் சிந்திக்க வேண்டிய நேரம் இது. இன்றைக்கு மன்னராட்சிக்கு மகுடம் சூட்டி மமதையிலே வாய்க்கு வந்ததையெல்லாம் அவர்கள் பேசுகிறார்கள் என்றால் இது அதிகாரத்தினுடைய உச்சமாக. இன்றைக்கு தாத்தாவுக்கு பிறகு தந்தை, தந்தைக்கு பிறகு பேரன், பேரனுக்கு பிறகு கொள்ளு பேரன் என்று இந்த நாடு ஜனநாயகத்தை மறந்து ஒரு குடும்பத்தின் வாரிசுகளுக்கே சொந்தம் என்று சொன்னால் ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டிய, ஜனநாயகத்தை நாம் மீட்டெடுக்க வேண்டிய காலம் கனிந்து வந்திருக்கிறது. தாய் தமிழ்நாட்டு மக்களே, இளைஞர்களே, சிந்திக்க வேண்டிய தருணம் இது என்று சொல்லி சிந்திப்பீர். புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடி அவருடைய தலைமையிலே மீண்டும் மக்களாட்சி மலரச் செய்வீர் என்று உங்கள் பாதங்களிலே என் கண்ணீரை விட்டு நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்று சொன்னால் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய அதிகாரம் அமதியிலே ஆணவத்திலே குழந்தைத்தனமாக அவர்கள் பேசுவது எத்தனை கோடி தொண்டர்களின் உள்ளத்திலே வேதனையை ஏற்படுத்தி இருக்கிறது என்பது இப்போது அதிகார மயக்கத்தில் இருக்கிற மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு நிச்சயமாக நினைத்து பார்க்க நேரம் இருக்காது. ஆனால் காலம் மாறும், காட்சிகள் மாறும், அப்போது ஆட்சிகள் மாறும். அப்போது அதிகாரம் அமதையிலே மூழ்கியிருந்த உங்களுக்கு உண்மை புரியும், நேர்மை புரியும், நியாயம் தெரிய வரும் என்று சொல்லி தமிழ்நாட்டு மக்களே, சிந்தியுங்கள். சிந்தித்து 2026 தேர்தலிலே மகத்தான மக்கள் தீர்ப்பை புரட்சி தமிழர் வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார் தலைமையிலே மலரச் செய்ய வணங்கி வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.